குறுந்தொகை ஒரு சிறப்பு நூல். குறுந்தொகை என்பது சங்க இலக்கியத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நூல். இது பல காரணங்களுக்காக சிறப்பானதாக கருதப்படுகிறது. அகப்பொருள் நூல். குறுந்தொகை முழுக்க முழுக்க அகப்பொருளை பற்றியே கூறுகிறது. அதாவது தனி மனிதனின் உணர்வுகள், இல்லற வாழ்க்கை, காதல், பிரிவு போன்றவற்றை விவரிக்கிறது. அழகிய சொற்களும் உவமைகளும். குறுந்தொகை பாடல்கள் மிகவும் அழகான சொற்களாலும் உவமைகளாலும் நிறைந்துள்ளன. இதனால் பாடல்கள் மிகவும் இனிமையாகவும் கற்பனைக்கு உவப்பாகவும் இருக்கும். தமிழர் வாழ்வியல். சங்க கால தமிழரின் வாழ்வியல், பண்பாடு, கலைகள் போன்றவற்றைப் பற்றி குறுந்தொகை விரிவாக விவரிக்கிறது. உணர்வுகளின் வெளிப்பாடு. மனிதனின் பல்வேறு உணர்வுகளை மிகவும் நுட்பமாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துகிறது. குறுகிய அடிகள். குறுந்தொகை பாடல்கள் பொதுவாக குறைந்த அடிகளை கொண்டவை. இதனால் பாடல்களை எளிதாக மனனம் செய்யலாம். முக்கியமாக குறிப்பிட வேண்டியது, குறுந்தொகை பாடல்கள் உணர்ச்சிகளின் வெளிப்பாடு மட்டுமல்லாமல் சமூக வாழ்க்கை, இயற்கை அழகு, மனித உறவுகள் போன்ற பல்வேறு தலைப்புகளையும் உள்ளடக்கியது. குறுந்தொகையை படிப்பதன் மூலம் நாம் என்னென்ன தெரிந்து கொள்ளலாம்? சங்க கால தமிழரின் வாழ்வியல், தமிழ் இலக்கியத்தின் செழுமை, தமிழ் மொழியின் அழகு, மனித உணர்வுகளைப் பற்றி, இயற்கை அழகைப் பற்றி. தொடர்புடைய கேள்விகள். குறுந்தொகையை எழுதியவர் யார்? குறுந்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? குறுந்தொகை பாடல்களின் தனிச்சிறப்பு என்ன? இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியாக இருக்குமா? மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். விளக்கம். அகப்பொருள் தனி மனிதனின் உணர்வுகள், இல்லற வாழ்க்கை போன்ற தனிப்பட்ட விஷயங்களைப் பற்றிய இலக்கியம். புறப்பொருள் அரசன், நாடு, போர் போன்ற பொதுவான விஷயங்களைப் பற்றிய இலக்கியம். குறிப்பு: இது குறுந்தொகையைப் பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகம் மட்டுமே. இந்த நூலைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால், நீங்கள் தொடர்புடைய புத்தகங்கள் அல்லது ஆராய்ச்சி கட்டுரைகளை படிக்கலாம்.